ஏன்னா இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும் பொழுது, இப்படி இருங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க, உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் சொல்வதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, சரியான முறையை எங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக மாறுது. ஒரு பதிவு நமக்காக ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். எங்கேயோ நம்ம கிளம்பி போவோம், ஆனால் யாரோ ஒருத்தவங்க அதை வழியில் சொல்லிட்டு போவாங்க, இப்படி போங்க, அது அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னுவாங்க. அது நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஆனால் எங்கேயோ பேசுறது கூட நம்ம காதில் விழும் பொழுது அதை நம்ம காதில் கேட்டோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய தன்மையை நான் இப்போ இயல்பாக கொடுக்குறேங்க. எளிமையாகவும் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய வந்து ஹோமம் பண்ணுறதோ பெரிய பரிகாரங்கள் பண்ணுறதோ கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இப்படி இருந்தால் இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிடலான்றது தான். ரிஷப ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஒரு வித்தியாசமான கிரகநிலை அமைப்பு வந்திருக்குதுங்க. சில விஷயங்கள் நீங்கள் நினைக்காமலே சரியாக போகும் நேரம் இது. சில விஷயங்கள் கொஞ்சம் சோதனை கொடுக்கலாம், ஆனால் அந்த சோதனையில் பலனும் இருக்குதுங்க. கொஞ்சம் பலனும் இருக்கக்கூடிய அமைப்பாக மாறுது. சுக்கிரன் உங்கள் அதிபதியாக இருப்பதனால் ரிஷபராசிக்கு இது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கிரகங்க. சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு முக்கியமான கிரகத்தில் இதுவும் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா தைரியத்தை கொடுக்குதுங்க. ரிஷபராசிக்கு சுக்கிரன் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குது. எந்த முயற்சி செய்தாலும் அதற்கும் பலனை ஏற்படுத்தி திறனையும் கொடுக்குதுங்க. பலனை கொடுக்குது. பேசும் திறன் உங்களுக்கு அதிகரிக்குது. உறவுகளுடைய இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து உங்களுக்கென்ற ஒரு அடையாளம் ஏற்படக்கூடிய தருணத்தை சுக்கிரன் கொடுப்பது இயல்பான ஒண்ணுங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் ஒரு காந்த சக்தியை போல எல்லார்கிட்டையும் பேச ஆரம்பிக்கும். நீங்கள் எது சொன்னாலும் அந்த இடத்துல அந்த உங்களோட பேச்சுக்கு ஒரு பவர் கிடைக்கக்கூடிய திறமை இருக்குது. அது யாரோட பேசினாலும் சரிங்க, உங்கள் பேச்சை அவங்க கேட்கக்கூடிய திறன் ஏற்படுங்க. இது ரொம்ப நம்பகத்தன்மையாக இருக்கும். நீங்களே பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஒருவேளை நீங்கள் முன்னாடி பயந்து பயந்து பேசாமல் கூட இருந்திருக்கலாம். சில விஷயங்களை அவங்கக்கிட்ட பேசலாமா வேணாமா, பேசினா இந்த நேரத்தில் தப்பாயிடுமோ அப்படிங்கிற எண்ணத்திலாம் இருந்திருப்பீங்க ரிஷபராசி. இப்போ அதெல்லாம் அழகாக தூக்கி போட்டுட்டு அழகாக பேசிய உங்களுக்குரியதாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். இதுக்கெல்லாம் கொஞ்சம் தைரியமும் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. தைரியத்தோடு பேசி நிறைய விஷயங்களை உங்களுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் இருக்குது. அதே போல் இந்த நேரத்தில் உறவுகள் நல்லா அமைஞ்சு போகும். இப்போ நீங்கள் பேசும்பொழுது உங்களுடன் எல்லாரும் இணக்கமாக வந்து பேசக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைச்சிருச்சுன்னா உறவுகள் உங்களுடன் நல்ல ஒரு மேம்போக்கு இல்லாமல் ஆழமாக உங்களுடன் உறவாக கூடக்கூடிய திறமை ஏற்படுதுங்க. அதே போல் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவையெல்லாம் சரியாயிடும். உங்களுக்குள்ள அந்த ஒரு பேசுகிறீங்க வந்து உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, உறவுகாக இருந்தாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அதெல்லாம் வந்து சாதாரணமாக மாறிவிடக்கூடிய தருணங்களாக இப்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. ரிஷபத்தை பொறுத்தவரையில் ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று வருது, ஆனால் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் அதை நீங்கள் கொஞ்சம் சரி அப்படின்னு விட்டுட்ருப்பீங்க. சரி நம்மளுக்கு இல்லை போல இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அதை தைரியமாக ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களை பெரிய இடத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய திறமையை கொடுத்துரும். ரொம்ப முயற்சியெல்லாம் உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக மாற்றிடுங்க. இதுதான் சுக்கிரனுடைய அம்சமான ஒரு மாற்றம். சூரியனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாருங்க. நிறைய சவால்கள், போட்டிகள், எதிரி எதுவாக இருந்தாலும் அவர்களை எல்லாம் உங்கள் பக்கம் இழுத்து கொள்ளக்கூடிய திறமையை வளர்க்க சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். எல்லா விதத்திலும் அவரே உங்களுக்கு கூடுதல் பலன் தரக்கூடிய அமைப்பை இப்போ இருக்காருங்க. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சரியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வலிமையை கொடுக்குறார். இதுதாங்க இயல்பான ஒன்றாக உங்களுக்கு அமையுது. அதே போல் யாராவது உங்கள் பின்னாடி பேசுகிறாங்க, உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா அந்த பாதிப்புகள் எதுவும் உங்களை வந்து அடையாதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. மற்றவங்க ஒன்று சொல்லி உங்களை தப்பாக மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்களோன்ற எண்ணத்துக்கெல்லாம் வர வேணாம். யார் வேணாலும் எது வேணாலும் பேசட்டும் அப்படின்ட்டு போயிடுங்க. அந்த விஷயம் உங்களை எந்த விதத்திலும் தீமை செய்யாதுங்க. இதுதாங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பலனாக சூரிய பகவான் இருக்கார். ஆரோக்கியத்தில் சில கவனிப்பு தேவைங்க. ஆனால் உங்களுக்கு சின்ன விஷ சின்ன விஷயம் ஏதாவது உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதை உடனடியாக மாற்றிக்கோங்க. அதே சமயம் பெரிய பிரச்சனை எதுவும் வராமையும் பார்த்துக்கணும். அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. சின்னதாக வரும்போதே அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காலையில் எந்திரிச்சிங்கன்னா கொஞ்சம் தியானம் யோகாலாம் பண்ணுங்க. சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்கள். அதை மட்டும் செஞ்சாலே உங்களுக்கு உடம்புல எந்தவித பெரிய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க ரிஷபத்தை பொறுத்த வரையிலும்.
சூரியனை பொறுத்த வரையிலும் சில நேரங்களில் மனசில் ஆவேசம் கொடுக்கலாம். அதனால் யாரோட பேசுகிறப்போ கோபத்தோடு பேசாமல் அமைதியாக பேசிட்டுறது நல்லது. நீங்கள் யாரை பார்த்தாலும் பேசும்போது கொஞ்சம் கோபமாக இருக்கிற மாதிரி என்ன வருதுனாலும் அந்த இடத்துல நீங்கள் உங்களை நிதானிச்சுக்கணும். சரியாக இருக்கமா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இதுதாங்க கிரகத்தின் நிலையான அமைப்பில் இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி அமைப்பை கொடுக்குறாரு. அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருக்கிறது சிறப்பு. சந்திரனை பொறுத்த வரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாம் சுலபமாக நடக்கக்கூடிய தருணத்தை அவர் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் நான் செய்யணும், எனக்கு ஒரு வேலை ஆகணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இயற்கையாக இயல்பாக நடக்கக்கூடியதாக உங்களுக்கு சந்திரன் கொடுக்கிறாருங்க. அதே போல் பண வரவு ஒரு வளர்ச்சி இருக்குதுங்க. உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய வளர்ச்சி இருக்குது. கையிலையும் கொஞ்சம் பணப்புழக்கம் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு விஐபி ஏதாவது நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்காதா, ஒரு பெரிய மனுஷங்களோட ஆதரவு நமக்கு கிடைக்காதா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்குது. அந்த வாய்ப்பு கிடைக்குது. நீங்கள் அவங்களுடன் பழகக்கூடிய மாற்றங்கள் இருக்குதுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு ஆசையை வளர்த்து வச்சுருப்பீங்க மனசளவில், இதெல்லாம் நம்ம செய்யலாம், இதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு நமக்கு வேணும், இவங்களுடைய நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்க இல்லையா, அந்த ஆதரவு இப்போ நிறைவேறக்கூடிய தருணமாக நிஜமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்கள் நினச்சது கற்பனையாக போயிடுமோன்னு நினச்சிங்க இல்லையா, அது எல்லாம் இப்பொழுது சரியாக உங்களுக்கு உரியதாக நிஜமாக கிடைக்க சந்திரன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்காருங்க. சனி பகவானை பொறுத்த வரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளோ பாதிப்புகளோ இருக்காது. ஆனால் எது செய்தாலும் அது மெதுவாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நாளில் முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு நாள் ஆக மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மெதுவாக எது ஒன்றும் வேகம் எடுத்து செயல்பட முடியாது. நித்து நிதானமாக இயல்பாக மாறிடும். அது நீங்களே வேகமாக செயல்படலாம்னு நினச்சாலும் அந்த இடத்தில் ஒரு வேகம் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்காதுங்க. ஆனால் அதே போல் யாராவது உங்களை அதற்காக சில விஷயங்களில் ஒரு சோதிக்கக்கூடிய தருணமாகவும் இருக்கும். ஏன் இதை ஒரே நாளில் முடிக்கலாம், இதெல்லாம் நீ வந்து வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் உங்களை எல்லாம் போட்டு பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் சொல்கிறவங்க பேசுகிறவங்களுக்கு என்னங்க ஆயிரம் பேசுவாங்க. ஆனால் அந்த இடத்தை நமக்கு தான் தெரியும் எதை மாதிரியான அமைப்பு இருக்குது, நிலவரம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தான் தெரியும். ஈஸியாக சொல்லிடுவாங்க, இதெல்லாம் நான் அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவாங்கன்னு. யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுங்க. நேரமாகப்பட்டது அவங்களுக்கு எப்படி இருக்கோ அதை மாதிரியான அமைப்பில் தான் எல்லாருக்கும் வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த சோதனையெல்லாம் அவங்க பேசுகிறதையெல்லாம் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்னா அதுதாங்க உங்களுக்கு பெரிய வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பாயிடும். அவங்க அப்படி பேசும்பொழுது டக்குன்னு நீங்களும் ஐயோ நம்ம எதுவும் செய்யலையோ அப்படிங்கிற எண்ணம்லாம் ஏற்படக்கூடாது. நீங்கள் செய்தது சரியான அமைப்புன்னு நீங்கள் உங்களுக்கு திடமாக புரிய வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்திலும் மாற்றங்கள் தாங்க. அதே போல் வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் உடனடியாக கிடைக்குமானா இல்லை, கொஞ்சம் மெதுவாக வரக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் ரிலாக்ஸாக இருங்க, பொறுமையாகவே இருங்க. எல்லா இடத்திலும் மெதுவாக செயல்பட்டாலும் அழுத்தமாக இருக்கக்கூடிய திறனாக தான் சனி பகவான் இருக்கார். இதையெல்லாம் மனசில் எடுத்து வச்சுக்கிட்டு மன அழுத்தம் ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா சிலருக்கு அதுவே மன அழுத்தமாக இருக்கும். நமக்கு இப்போ கிடைக்க வேண்டியது எதுவுமே சரியாக கிடைக்கலங்கிற மாதிரி மன அழுத்தம் ஏற்படும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருங்க. சனி பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு பொறுமையை கொடுக்குறார், பொறுமையாக இருக்க சொல்கிறார். ஆனால் உங்களுக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பலன் பார்த்திங்கன்னா நல்ல பலனாக மாறக்கூடிய அமைப்பையும் சனி பகவானே உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் புதன் பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை யோசித்து நல்ல ஒரு விஷயமாக முடிவெடுக்கக்கூடிய திறமையை அவர் கொடுக்குறார். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு படிப்பு ஆற்றலை ஏற்படுத்துகிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குறார். ஒரு நான் என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக புதன் பகவான் இருக்காருங்க. பிஸ்னஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புத்திசாலித்தனமாக சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். பெரிய லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஒரு யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸில் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அந்த ரிஸ்கானது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிந்தித்து யோசித்து அந்த ரிஸ்க் எடுக்கணும். நம்ம வந்து செய்தால் அதற்கு சரியான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத சிந்தித்து மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு சில யோசனைகள் தாங்க உங்களை வளர்ச்சி அடைய வைக்குது. அதெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு சிறப்பாக செய்கிறாருங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் சம்பந்தப்பட்ட இடம், அதாவது குடும்பமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம், ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, அந்த இடம், எந்த இடமாக இருந்தாலும் நீங்கள் பேசுகிற வார்த்தை ஒரு சரியான அமைப்பில் இருக்குதான்னு பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த சரியாக நீங்கள் பேசுனீங்கன்னா அதனுடைய தாக்கம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. கரெக்டாக இதுதான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் யார்கிட்ட பேசுறனாலும் சரிங்க, கொஞ்சம் நிதானத்தோடு சிந்தித்து ஆழமாக அழுத்தமாக பேசுங்க. தெளிவாக சொல்லுங்கள். என்ன சொல்ல வரீங்களோ அதை தெளிவாக சொன்னீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருக்கார். அதில் பலன் கிடைக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குதுங்க. குரு பகவானை பொறுத்த வரையிலும் பார்க்கும் பொழுது சிலருக்கு வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பு, ஹையர் ஸ்டடிக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க. வெளிநாட்டு வாய்ப்பு வேலையாக இருக்கலாம், இல்லை படிப்பு.
மேற்படிப்புக்கு செல்லக்கூடியவர்களாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமாக குரு பகவான் அமைகிறாருங்க. மனசுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படும். இது நாள் வரையிலும் மனசுக்குள்ள எப்பயும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த குழப்பத்துக்கெல்லாம் இப்போ என்னன்னே தெரிலங்க, நானாக ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குது, எப்படி இந்த கஷ்டம்லாம் என்னை விட்டு போச்சுன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்குள்ள கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் அந்த பழைய பிரச்சனைகளை நினைத்துக்கிட்டே இருந்தது கஷ்டமாகவே இருக்க மாதிரி இருந்திருப்பீங்க. அதில் இருந்தெல்லாம் வெளியே அதுவாக இயல்பாக வரக்கூடிய தருணமாக இருந்துருச்சுன்னா ஏதோ மனசுக்கு ஒரு உற்சாகம், புதிய சந்தோஷங்கள் எல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வும் ஏற்படுங்க. ஆன்மீகம் மேலே ரொம்ப ஒரு பற்று ஏற்படக்கூடியதாக இருக்கும். சில செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுத்தாலும் அந்த செலவானது வீணான செலவாக இருக்காதுங்க. வீணான செலவு இல்லை தேவையில்லாத செலவு, வெட்டியாக அது வேஸ்ட்டாக போயிடுத்து, விரயமாயிடுச்சு அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான நல்லதை செய்யக்கூடிய செலவாக இருக்கும். நல்ல ஒரு அடித்தளமாக அமையக்கூடிய செலவாக இருக்கும். அது ஒரு சந்தோஷ செலவு, சுப செலவு அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பாக இப்போதைக்கு ரிஷபத்திற்கு இருப்பது குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனும் உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்குறாரு, தன்னம்பிக்கையை கொடுக்குறாரு, உறவு பலத்தை கொடுக்குறாரு, எல்லா விதத்திலும் நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்குறாரு. அதே போல் சந்திரனும் உங்களுக்கு நிறைய நிறைவேறாத ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணமாக மாற்றி அமைக்கிறார். சனி பகவானை பொறுத்த வரையிலும் சோதனை இருந்தாலும் அதிலும் உங்களுக்கு சாதனையாக வெற்றியாளராக மாற்றக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுப்பது ஒரு சாதகம் தாங்க. புதன் பகவானை பொறுத்த வரையிலும் வேலையெல்லாம் ஒரு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு உரியதாக அனைத்தையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அந்த சூழ்நிலையை அப்படியே அடாப்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு புதன் பகவானும் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றம். செவ்வாயை பொறுத்த வரையிலும் பேச்சாலேயே பல விதமான செயல்களில் உங்களுக்கு உண்டானதாக மாற்றிக்குவீங்க, பண வரவை ஏற்படுத்திக்குவீங்க. குரு பகவானை பொறுத்தவரையிலும் வெளிநாடு யோகம் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தின் மீது இருந்து இன்னும் மேலும் மேலும் ஆன்மீக வளர்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. அதே போல் திருமண யோகமும் ஏற்படுது, குழந்தை பாக்கியமும் ஏற்படுது. இன்னும் சொல்லப்போனால் பொருளாதார வளர்ச்சியெல்லாம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. தொழிலில் இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் எல்லாத்தையும் நீங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடிய அருமையான தருணமாக குரு பகவான் இருப்பது ஒரு சரியான வழிகாட்டுதலுக்குரிய காலமாக இந்த கோள்கள் அனைத்தும் உங்களுக்கு நவகிரகங்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலை ஏற்படுத்துதுங்க. நல்ல காலங்களும் உங்களுக்கு இருக்குது. நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பும் இந்த காலத்திற்கு உங்களுக்கு பிரபஞ்சமானதும் கோள்களானதும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. உங்களுக்குள்ளேயே பெரிய மாற்றம் உங்கள் மனதளவில் ஏற்படும். சிலருக்கு வந்து பிரபஞ்சமானது அதிகாலையில் செய்தியெல்லாம் சொல்லும், நிறைய செய்தியெல்லாம் கொண்டுட்டு வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியதெல்லாம் கண் கூட பார்ப்பீங்க. சிலருக்கு கனவு போல வரும், சிலருக்கு யாரோ சொல்லுவது போலெல்லாம் உங்களுக்கு வரக்கூடியது பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லக்கூடிய விஷயந்தான். இதெல்லாம் உணர்ச்சியாக நல்லா நம்ம உணர்ந்து செயல்பட்டால், நம்ம ஒரு சக்தியின் மீது உணர்வோடு இருந்தால் அந்த சக்தியானது உங்களுக்கு எல்லா விதத்திலும் வந்து அவங்களே சொல்லிடும். எல்லாமே அதுவாக சொல்லும். இப்படி தான் இருப்ப, இப்படி தான் உன் வாழ்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும், நீ இப்படியெல்லாம் பயணம் பண்ண போகிறங்கிறத முன்கூட்டியே சொல்லக்கூடிய திறமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்துக்கும் பஞ்சபூதத்துக்கும் இருக்குங்க. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு பலனாகத்தான் இந்த காலகட்டம் இருக்குது. ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் மாற்றங்கள் பல மடங்கு இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, வேற ஒன்றும் வேணாங்க. அந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில எந்த அம்மனாக இருந்தாலும் ச பரவாயில்ல, வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் ஒரு முழம் பூ வாங்கிட்டு போய் சாத்துங்க. இல்லை என்கிட்ட பணம் இருக்குன்னா மல்லிகைப்பூ மாலை வாங்கிட்டு போய் சாத்துங்க. அத்தனையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து பலன் பல மடங்காக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை அந்த அம்பாள் பார்த்துக்குவாங்க. நவகிரகங்களும் உங்களுக்கு நல்ல ஆசையை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.